அவனருளாலே அவன்தாள் வணங்கி கோயில் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ ராமதேவர் சித்தர் திருக்கோயிலாகும். இத்திருக்கோயிலானது மதுரை அழகர்கோவில் செல்லும் வழியில் அ.வலையபட்டி என்ற கிராமத்தில் மலை அடிவாரத்தில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், அழகர் மலைமேல் உள்ள சித்தர் ஸ்ரீ ராமதேவரின் ஜீவ சமாதியும் ராமதேவரின் இத்திருக்கோயில் அமைந்துள்ள இடமும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலானது மூலிகை வனத்தால் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயில் உள்ளே சென்றவுடன் பிலாவடி கருப்பணசாமியின் பொற்பாதங்களும் ஆதி பகவான் சிவனின் அருளும் அகத்திய பெருமானின் அருளும் புலத்திய சித்தரின் அருளும் அதிசூட்சம தாயார் மனோன்மணி தாயாரின் அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இங்குள்ள விநாயகப் பெருமான் ஞான கற்பகம் என்ற ரூபத்தில் சிவபெருமானை கையில் தாங்கியபடி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். விநாயக பெருமானை தொடர்ந்து சித்தர் ஸ்ரீ ராமதேவரும் அவரைத் தொடர்ந்து ஸ்ரீ பட்டினத்தார் சித்தர்களும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இத்திருக்கோயிலின் சித்தர்களை நாம் ஓம் வடிவில் சென்று தரிசனம் செய்வது கூடுதல் சிறப்பாகும். இத்திருக்கோயிலில் தனியாக தியான மண்டபம் உள்ளது. தியான மண்டபத்தில் 18 சித்தர்களின் புகைப்படங்களும் வைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயில் சார்பாக கோமடமும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயிலில் தினமும் காலையில் முதலில் கோபூஜை நடைபெறும். அதன் பின்பே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். மாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று ராமதேவர் சித்தரின் குரு பூஜையும், ஆடி மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தன்று பட்டினத்தார் சித்தரின் குரு பூஜையும் நடைபெறும். அழகர் மலைமேல் உள்ள ராமதேவரின் சித்தர் ஜீவ சமாதிக்கு செல்வதற்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வனத்துறையால் பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகின்றனர். சித்தர் ராமதேவருடைய குரு பூஜை அன்று மகேஸ்வர பூஜை நடைபெறும். அதாவது திருக்கோயிலுக்கு வந்துள்ள சாதுக்கள் அனைவருக்கும் வஸ்திரம் கொடுக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டு அதன் பின்பு சாதுக்களிடம் ஆசீர்வாதம் பெறுதலே மகேஸ்வர பூஜையாகும். அதேபோல் மாதம் மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று மாத குரு பூஜை நடைபெறும். அன்று இத்திருக்கோயிலில் அன்னதானமும் நடைபெறும். வருடத்தில் ஒரு நாள் புரட்டாசி அமாவாசை அன்று 18 சித்தர் பூஜை இரவு 12 மணிக்கு நடைபெறுவது இக்கோயிலின் சிறப்பம்சமாகும். இத்திருக்கோயிலின் தல விருட்சம் மருதமரமாகும்.